பழனி முருகன் கோவிலில் வைகாசி விசாக திருவிழா இன்று காலை. பழனி பெரியநாயகி அம்மன் கோவிலில் இன்று காலை விநாயகர் பூஜை, புண்ணியாக வாஜனம் கொடிபட பூஜையுடன் தொடங்கியது. இதனையடுத்து காலை கொடியேற்றம் நடைபெற்றது. 10 நாட்கள் நடைபெறும் வைகாசி விசாகத் திருவிழாவின் ஆறாம் நாள் திருவிழாவான 21ஆம் தேதி மாலை அருள்மிகு முத்துக்குமாராசாமி வள்ளி தெய்வானை திருக்கல்யாணமும் தொடர்ந்து வெள்ளித் தேரோட்டமும் நடைபெறுகிறது. ஏழாம் நாளான 22ஆம் தேதி வைகாசி விசாக தினத்தன்று பெரியநாயகி அம்மன் கோவிலில் முத்துக்குமார சுவாமி வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். இதையடுத்து காலை 10:45 மணிக்கு மேல் 11:45 மணிக்குள் திருத்தேரேற்றமும் மாலை 4 முதல் 30 வரை மணிக்கு திருத்தேர் வடம் பிடித்தலை தொடர்ந்து தேரோட்டம் நடைபெறுகிறது. வருகின்ற 25ஆம் தேதி கொடியிறக்க நிகழ்ச்சியுடன் வைகாசி விசாக திருவிழா நிறைவடைகிறது. விழா ஏற்பாடுகளை கோவில் இணை ஆணையர் மாரிமுத்து, துணை ஆணையர் லட்சுமி மற்றும் கோவில் அலுவலர்கள் ஏற்பாடு செய்து வருகின்றனர்.